Welcome to Jafa Creations. இன்றைக்கி சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, dosa poori இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சுவையான உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன். அதுக்கு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு சும்மா ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பை போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, எட்டு பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை நறுக்கி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்து இதை ஒன்று ரெண்டுமா மசிச்சு வச்சுக்கோங்க. நல்லா மசிச்சிட வேண்டாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கால் ஸ்பூன் கடுகு, கா ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நறுக்கிய தக்காளியை சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசியட்டும். தக்காளி மசிஞ்சதும் நம்ம தட்டி வச்சிருக்கிற பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மசாலாவை கொதிக்க வச்சுக்கலாம். மசாலா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குல ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டால் சுவையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Jafa Creationsோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.